திராவிட முன்னேற்ற கழகம், அது எல்லாருக்கும் ஒன்னான குடும்பம். திராவிட முன்னேற்ற கழகம், அது வந்தாலே துன்பங்க விலகும்.
பெரியாரோட பேரு, அண்ணாவோட வீர, கலைஞரோட ரத்தம், பேரே நூறு யுத்தம்.
அந்த பேரே நூறு யுத்தம், அந்த பேரே நூறு யுத்தம்.
அந்த பேரை சொல்லும் போது, அதை பறக்க சொல்லும் போது, தமிழர் மனசு குளிருச்சுன்னா, வானில் விடியல் ஒளிருச்சுன்னா,
காத்தில் நெருப்பு பரவச்சுன்னா, எதிரிக்கெல்லாம் பதறுச்சுன்னா, யாரு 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 யாரு? ஸ்டாலின், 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 ஸ்டாலின். தினம் பசியாரும் பிள்ளைங்க மனசுல நம்பிக்கை வீசுற அம்மாங்க கண்ணுல, உலகுக்கு உழைக்கிற உழவங்க சிரிப்புல, மனசுக்குள் கை தட்டும் எதிரிங்க வியப்புல. ஸ்டாலின் வராரு, புது வரலாறு, தமிழர் வீரம் அது அடங்காது, எவன பார்த்தும் அது பணியாது. ஸ்டாலின் வராரு, புது வரலாறு.
தீட்டின ஆயிரம் திட்டத்துல தமிழ்நாடே அடுத்த கட்டத்துல.
நமக்கு நிகராரு படைச்சோம் வரலாறு. ஓஹோ, நமக்கு நிகராரு படைச்சோம் வரலாறு. ஸ்டாலின் வராரு, புது வரலாறு, தமிழர் வீரம் அது அடங்காது, எவன பார்த்தும் அது பணியாது. ஸ்டாலின் வராரு, புது வரலாறு. திட்டம் திட்டம் எத்தனை திட்டம், தமிழ்நாடே அடுத்த கட்டம்.
டெல்லியின் ஆளுகைக்கு தமிழ்நாடு என்றைக்கும் அடிபணியாது. எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான்.
விடியல் பயணம், காலை உணவு திட்டம், மகளிர் உரிமை, புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன், தமிழ் புதல்வன், ஸ்டாலின் ஸ்டாலின் தான்.
நோய் நொடி இல்லா தமிழருக்காக மக்களை தேடி மருத்துவம், குடிசை இல்லா தமிழ்நாட்டுக்கு கலைஞரின் கனவு இல்லம், தமிழரின் உயிர்களை சாலையில் காக்க இன்னுயிர் காப்போம்,
மக்களை தேடி மருத்துவம். கலைஞரின் கனவு இல்லம். இன்னுயிர் காப்போம். ஒன்னா நம்ம சேர்க்கும் சக்தி யாரு? ஒதுக்கும் ஆள ஓட விட்டதாரு? உண்மைக்காக ஒலிக்கும் குரல் யாரு? சமூக நீதி காக்கும் கோட்டை.
அம்மா, உங்களுக்கு நம்ம முதல்வர் அவர்கள் ஒரு 5000 ரூபாய் பணம் கொடுத்துருக்காங்க எல்லா பெண்களுக்கும். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நாங்கள் முடியாத, நாங்கள் எங்கள் முதல்வர் கொடுத்தது 5000 பெரிய உதவி. அவங்க மீண்டும் அவங்க வரணும்னு நாங்கள் ஒத்துழைப்பு செஞ்சு நாங்கள் ஓட்டு போட்டு வர சொல்லுவோம்.
எதிர்பார்க்கிறோம்.
மீண்டும் அவங்க தான் வரணும்.
மீண்டும் அவங்க தான் வரணும்.
வந்தால் எங்களுக்கு நல்லது, நல்லது செய்ய வரணும். மீண்டும் வர வைப்போம்.
நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் ரூ. 5000 மகளிருக்கு கொடுத்துருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த 5000ங்கிறது என் குடும்பத்துக்கு ரொம்ப பெரிய உதவியா இருக்கு. என் பிள்ளைங்களுக்கும், எனக்கு வீட்டுக்காரர் கிடையாது, அப்பா அம்மா கிடையாது, அண்ணன் தம்பி கிடையாது. இந்த 5000 வச்சு இந்த மாசத்துல கண்டிப்பா நான் என் பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு சலுகை தான் நான் செஞ்சிருக்கேன். முதலமைச்சரும் எனக்கு நல்ல உதவி பண்ணியிருக்காங்க. ஐயாவுக்கு மிக்க நன்றி. திரும்பவும் அவங்க தான் வரணும். எனக்கு 1000 ரூபா கொடுக்கறதுங்கிறத என் பிள்ளைங்களோட படிப்பு செலவுக்கு முக்கியமாக நான் எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி திரும்பவும் வந்தாங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் எங்களுக்கு பெண்களுக்கு நல்ல உதவி செய்வாங்க. அதனால ஐயா தான் திரும்பவும் வரணும். நன்றி, வணக்கம்.
அம்மா, உங்களுக்கு நம்ம முதலமைச்சர் வந்து ரூ. 5000 பணம் கொடுத்துருக்காங்க எல்லா பெண்களுக்கும். அது உங்களுக்கு எவ்வளவு உதவியா இருந்துச்சுன்னு நீங்க சொல்லுங்க.
இந்த 5000 ரூபாய் பணம் கொடுத்தது எங்களுக்கு பெரிய உதவி. எந்த கஷ்டம், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். ஒரு வீடு வாசல் கட்டுறதுக்கு கூட ஒழுங்கா காசு பணமெல்லாம் இல்லை. இந்த 5000 ரூபா கொடுத்தது ஒரு பெரிய உதவி எங்களுக்கு.
5000 கொடுத்த முதல்வருக்கு நன்றி. மறுபடியும் ஆட்சிக்கு முதல்வர் தான் வரணும். எல்லாரும் அதான் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம், அவர் தான் வருவாருன்னுட்டு. அவர் தான் வரணும்.
5000 ரூபா பணம் கொடுத்தது ரொம்ப உதவியாக இருந்தது படிப்பு செலவுக்கு. மற்றபடி என் பிள்ளைகளுக்கெல்லாம் எந்த இதுவும் கஷ்டம் இல்லாமல் அந்த 1000 ரூபா உதவியாக இருந்தது. பொங்கலுக்கும் வாங்கினோம், எல்லாம் இதை செலவு பண்ணிக்கிட்டோம். இப்போக்கும் ஆட்சிக்கு மீண்டும் முதல்வர் தான் வரணும். ஸ்டாலின் ஐயாவுக்கு நன்றி.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதுக்கு அவங்க கொடுத்த பெரிய உதவி தான் எங்களுக்கு. பொங்கலுக்கு பணம் கொடுத்தாங்க, மாசம் மாசம் பணம் கொடுத்தாங்க, சேர்த்தே அவங்க கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு பெரிய உதவி தான் அது. முதல்வருக்கு நன்றி அவங்க கொடுத்தது. மீண்டும் அவங்க ஆட்சிக்கு வரணும், வந்து மக்களுக்கு நிறைய செய்யணும்.
5000 ரூபாய் பணம் கொடுத்துருக்காங்க, வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டோம்.
அவங்க அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதை பத்தி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப எங்க புள்ள குட்டிக்கு எல்லாருக்கும் ரொம்ப உதவி தொகையா இருக்குது. எனக்கு ஆம்பளை புள்ள கிடையாது. இந்த பணம் மாசம் மாசம் வாங்கி அது எனக்கு ஒரு உதவி தொகையா தெரியுது. நான் 2 பொம்பளை புள்ளைய பெற்றிருக்கேன். என் பொண்ணு 2 பொம்பளை புள்ள. இந்த முதலமைச்சர் திரும்பி வரணும். இந்த ஏகேஎஸ் நகர்ல வந்து இது வரலையும் ஒரு குடிசை வீடு இருந்தத அவரா வந்து இப்ப வந்து திரும்ப வந்து இது மாடி ஆக்குனாரு. அதனால திரும்ப அவர் தான் வரணும், திரும்ப அவர் தான் வரணும், முதலமைச்சர் தான் வரணும்.
எல்லாருக்கும் பெண்களுக்கெல்லாம் 5000 5000 ரூபாய் பணம் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு கிடைச்சதா?
கிடைச்சது.
என்ன நினைக்கிறீங்க?
கிடைச்சது எங்களுக்கு கொடுத்தது முதலமைச்சர் கொடுத்தது ரொம்ப எங்களுக்கு நன்றி. ரொம்ப ரொம்ப நன்றி முதலமைச்சருக்கு, ரொம்ப நன்றி. மீண்டும் அவங்க தான் எங்களுக்கு முதலமைச்சர் தான் மீண்டும் வரணும். மாசம் மாசம் எங்களுக்கு வந்து 2000 2000 எங்களுக்கு வந்து கிடைக்கும். மீண்டும் சொல்கிறேன், ரொம்ப நன்றி. நாங்கெல்லாம் ரொம்ப அந்த நம்ம முதலமைச்சர் வரணும்னு தான் நாங்கள் இன்னமும் நாங்கள் தவத்தில் அப்பையிலேருந்து நாங்கள் அதுதான் எங்களுக்கு அவங்க தான் வரணும். ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் சொல்லுகிறேன், முதலமைச்சர் தான் வரணும். ரொம்ப நன்றி.
பார்த்தாலே வீடு. முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி. 5000 கொடுத்த முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி. மகளிர் உரிமைத்தொகை 1000 ரூபா கொடுத்தது எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. அது இல்லாம கிராமத்துல வந்து கனவு இல்லம் அனைத்து பேரும் பயனடைஞ்சிட்டு இருக்கோம். சந்தோஷமா இருக்கு. 5000 வழங்கின முதலமைச்சருக்கு ரொம்ப சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம். மீண்டும் ஆட்சிக்கு அவங்களே வரணும். எங்க ஓட்டு அனைத்தும் அவங்களுக்கே.
அம்மா, உங்களுக்கு முதலமைச்சர் 5000 ரூபாய் பணம் கொடுத்திருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கம்மா. ரொம்ப நன்றி. நான் மாசம் 1000 ரூபா கொடுக்கறதும் பிள்ளைகளுக்கு நல்லா உதவி தொகையா இருக்குது. பரவாயில்ல, வீடு கட்டி கொடுத்துருக்குறாங்க, எல்லாமே நல்லதாவே பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நன்றி, சந்தோஷமாவும் இருக்கு. அதுக்காகவே எங்க ஓட்டெல்லாம் அவங்களுக்காகவே காத்திருக்கு. பரவாயில்ல, நாங்க எங்களுக்கு அவங்களுக்காகவே நாங்க ஓட்ட ஓட்ட அவங்கள இந்த வாட்டி கொண்டுட்டு வந்துருவோம். எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
ரொம்ப
பரவாயில்ல, ரொம்ப முக்கிய நன்றி.
நன்றி.